அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்னைக்கு ஜூன் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு ஆனி மாதத்திற்குண்டான சங்கடகர சதுர்த்தி உண்டுங்க. சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் கல்லுப்பை ஒரு குறிப்பிட்ட மாதிரி மறைச்சு வச்சோம் அப்படின்னாவே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மற்றும் கடன் பிரச்சனை தீரும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பெண்களும் தாராளமாக அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. மேலும் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இப்போது ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வருதுங்க. தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்பது குறித்தும் பணம் சேரும் என்பது குறித்தும் ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பாருங்கள். எந்த பரிகாரம் உங்களுக்கு செய்யறதுக்கு வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்தது அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? சங்கடகர சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை வந்து கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் செய்யும்போது உடனே பலன் பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அத்தகைய செவ்வாய் பகவானுக்கு அங்காரகன் அப்படிங்கிற பதவியை கொடுத்த இந்த சதுர்த்தி விரதத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், கடன் பிரச்சனை ஒழியணும்னு சொல்லி தான் இப்போ ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைசா செலவில்லாத பொருள் தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். என்னடா இவ்வளவு சிம்பிளான பரிகாரத்துக்கு இவ்வளவு பலன்களா அப்படின்ட்டு நீங்களே வந்து வாயடிச்சு போவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது செய்வதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அத்தனையும் நீங்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருப்பாங்கல்ல, எப்போ பார்த்தாலும் எதையோ இழந்த மாதிரி முகத்தை வச்சுட்டு இருப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் கடன் பிரச்சனையில் அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்களாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ நகையெல்லாம் அடமானம் வச்சுருக்கிறோம், மீட்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். வெளியில் பணம் கொடுத்தோம், அவங்க இன்னும் எங்களுக்கு திருப்பி தரல, அது திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம்.
யாரெல்லாம் செய்யலாம்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் இதை பூஜை அறையில் அமர்ந்து விநாயகர் பெருமான் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். பூஜை அறைக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்கிற வேற யாருக்கிட்டையாவது சொல்லி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி முழுமையாக நமக்கு திதி இருக்குது இல்லையா, அதனால் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஏன்னா விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தோஷத்திற்குமே அப்பாற்பட்டவர். சரி, தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு அருகம்புல் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய புதர்கள் இருக்கிற இடத்துல இந்த அருகம்புல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். செலவு பண்ணி இங்கே வாங்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. அதில் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அப்படி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அது இல்லை அப்படிங்கும்போது இன்றைக்கி விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால நீங்கள் கோவிலுக்கு பக்கத்தில் போனீங்கன்னா அங்கே கண்டிப்பாக வந்து விற்றுட்ருப்பாங்க. இல்லைன்னா நிறைய வந்து சாமிக்கு இன்றைக்கி அருகம்புல் மாலை போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் ஏதாவது மாலையை வந்துட்டு அவங்க எக்ஸ்ட்ராவாக எடுத்து கூட வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வந்துட்டு அர்ச்சகர்கிட்ட கேட்டிங்கன்னா அப்படின்னாவே அவங்களே வந்து தருவாங்க. அந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அருகம்புல்லை வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக வந்துட்டு நீங்கள் இதையா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் வீட்டில் சின்னதாக குளவிக்கல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா மிக்சர் ஜார்லேயே போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஒரு சுத்தமான டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து செம்பாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் பஞ்ச பாத்திரம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அது கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது கண்ணாடி டம்ளர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கண்ணாடி டம்ளர் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீர் வந்து கொஞ்சமாக வந்து பிடிச்சிக்கோங்க, கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு இப்போ நீங்கள் பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ இந்த அருகம்புல் வந்து நீங்கள் அரைச்சிங்க இல்லையா, இப்போ இதை வந்து ஒரு காட்டன் துணியில் வச்சு நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி அந்த சாறை வந்து நீங்கள் தனியாக வந்து எடுத்துக்கோங்க. அந்த அருகம்புல் சக்கையும் வந்துட்டு நீங்கள் தனியாக பத்திரமா எடுத்து வச்சிருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைவாசல் கதவு இருக்குது இல்லையா, நிலைவாசல் கதவுனுடைய இந்த வெளிப்பகுதியில், ஏன்னா வெளியிலேருந்து தான் நமக்கு வந்து பணம் வரணும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துலேருந்து எங்கேருந்தெல்லாம் பணம் வரணும்னு இருக்கோ அதில் வெளியிலேருந்து தானே வருது. அதனால் நீங்கள் வந்து நிலைவாசல் கதவை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு அங்கே வந்து இந்த அருகம்புல்லுடைய சாறு இருக்குது இல்லையா, இந்த சாறை உங்களுடைய ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கர், அதாவது வலது கையினுடைய மோதிர விரலால் தொட்டு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரையணும். ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு உரிய ஒரு சின்னம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சின்னம்னு சொல்லலாம். இதனுடைய நான்கு பக்கங்களும் பார்த்தீங்கன்னா நான்கு திசைகளில் இருந்தும் பண வரவை உங்களை தேடி ஈர்த்து வரக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இதை வந்துட்டு நீங்கள் வரைகிறீங்க. இதை வந்து நீங்கள் யாருக்கும் தெரியாமல் வரைஞ்சி வைக்கிறது நல்லது. இப்போ வந்து அருகம்புல் சாறு தொட்டு வரையும் போது அது அந்த அளவுக்கு வந்து டார்க்காக தெரியாது. நம்ம மஞ்சளாலேயோ குங்குமத்தாலேயோ வரையும் போது நல்லா பிரைட்டாக தெரியும். அருகம்புல் சாறு கொண்டு நம்ம வரையும் போது தெரியாது. அதுவும் ப்ரௌன் கலரில் பிளாக் கலரில் டோர் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வரையும் போது சுத்தமாகவே மற்றவங்க பார்வையில் வந்து படாது.
சாண்டல் கலர் இது போல் லைட் கலரில் டோர் வச்சுருக்கிறவங்களுக்கு இது வந்து லைட்டாக தெரியும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்தளவுக்கு யாரும் வந்து கவனித்து பார்க்க மாட்டாங்க. இது வந்து யாருக்கிட்டேயும் சொல்லாமல் ரகசியமாக வந்துட்டு நீங்கள் வரைஞ்சி வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தாராளமாக தெரியலாம். ஆனால் மற்றவங்களுக்கு வந்து இது தெரியணுன்ட்டு அவசியம் இல்லை. சிலதெல்லாம் வந்துட்டு சொல்லாமல் செய்கிறது தான் நல்லது. இது மாதிரி வந்து ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து மீதி இருந்துச்சுல்ல இன்னும் கொஞ்சம் சாறு தண்ணீரில் வேறு அது கலந்து வச்சிருந்தோம்ல, இப்போ நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வீடு முழுவதும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுறீங்க. பூஜை அறையில் ஆரம்பித்து kitchen, dining hall, hall, bedroom எல்லா பக்கத்துலேயும் வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. இந்த அருகம்புல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல்வ மிகுதியை அதிகமாக தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். பார்த்தா அது வந்து சீப்பாக கிடைக்குதுங்கிறதுனால அதனுடைய அற்புதம் வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. அருகம்புல் கொடுக்குற ஒரு அற்புதமான பலன்களை வேற எந்த மூலிகையுமே தராது. துளசியை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு முழு முதற் கடவுளுக்கு உண்டான இந்த அருகம்புல்லினுடைய சக்தி அப்படிங்கிறது அளப்பரியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த சாறை வந்து நீங்கள் வீடு முழுவதும் வந்து தெளிச்சுக்கோங்க. அடுத்து இந்த சக்கையை வந்து நான் எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, அதாவது நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சதா, இதை வந்து நீங்கள் அப்படியே நிழல்லையே வந்து உலர்த்தி வைங்க. வெயிலில் வைக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் இதை அப்படியே நல்லா ப்ராடாக வந்து பரப்பி விட்டீங்க ஒரு பேப்பரில் போட்டு அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு மூன்று நாட்கள்லேயே இது நல்லா வந்து காஞ்சிரும். நல்லா காஞ்ச பிறகு இதை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் குறை குறைன்னு பவுடர் மாதிரி கூட அரைச்சிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் சாம்பிராணி போடுவீங்க இல்லையா, சாம்பிராணி பவுடர் வச்சுருப்பீங்கல்ல, அது கூட வந்துட்டு இதை நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தணல் போட்டு சாம்பிராணி தூபம் காட்டுறவங்க இதை வந்து அந்த தணல் மேலே தூவி விட்டிங்கன்னா நல்ல ஒரு புகை வரும். இதை வந்து நீங்கள் வீடு முழுவதும் காட்டுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தரும். வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை நீக்கும். இல்லை எங்கள் வீட்டில் வந்துட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியோடைய அந்த மேற்புறத்தில் லைட்டாக இந்த சாம்பிராணி தூளை நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னாலே போதும். வீடு முழுவதும் நீங்கள் காட்டினீங்கன்னாவே போதும், நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளும் தீரும். கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு உங்களுக்கு செல்வமும் சேரும். கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக வாழ்வீங்க. கையில் எப்போதும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட பரிகாரங்களை சாதாரண நாட்களில் செய்கிறத காட்டிலும் அந்த தெய்வத்திற்கு உரிய நாளில் செய்யும்போது சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் அவருக்கு பிடிச்ச இந்த அருகம்புல்லை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சுன்ட்டு எல்லாருமே உங்களை கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.